வணக்கம். இன்று நாம் சீன தூதுவரகம் மீது அமெரிக்கா குண்டு வீசிய 25 ஆண்டுகள் நிறைவில் ஜி ஜின்பிங்கின் ஐரோப்பிய பயணம் என்பது பற்றி பார்ப்போமாக. 5 ஆண்டுகளுக்கு பின்னர் ஐரோப்பா சென்ற மக்கள் சீன குடியரசுத் தலைவர் ஜி ஜின்பிங் தனது பயணத்திற்கு பிரான்ஸ், சேர்பியா, ஹங்கேரி ஆகிய நாடுகளை தெரிவு செய்ததில் காரணம் உண்டு. சீனாவின் கேந்திரோபாய நலன்களை பேணுவதற்கும் சீனாவிற்கு உகந்த உலக ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் அவரது பயணத்தை அவர் பாவித்துக் கொண்டார். பிரான்ஸ் அமெரிக்காவில் ஐரோப்பிய நாடுகள் தங்கியிருக்கக்கூடாது என நினைக்கின்ற ஒரு நாடு. அது தனது படைக்கலன்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்காமல் தானே உற்பத்தி செய்கின்ற ஒரு நாடு. உக்ரைன் போர் தொடர்பாக ரஷ்யாவுக்கு எதிராக மற்ற ஐரோப்பிய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் கடுமையான நிலைப்பாட்டை கொண்டுள்ள நாடு பிரான்ஸ் ஆகும். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இமானுவேல் மேக்ரோனின் அமெரிக்காவிற்கு சாதகமற்ற நிலைப்பாடு ஜி ஜின்பிங்கை பரிசுக்கு பயணிக்க வைத்தது. ஐரோப்பிய ஒன்றியத்தையும் நேட்டோ படைத்துறை கூட்டமைப்பையும் பொறுத்தவரை ஒரு குழப்படி செய்கின்ற பையன் போல் ஹங்கேரி இருக்கின்றது. உக்ரைனுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவிகளுக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் செய்ய முயன்ற போது அதற்கு தடை போட முயன்றது ஹங்கேரியாகும். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவில் பங்கு பெறுகின்ற ஒரே ஒரு ஐரோப்பிய ஒன்றிய நாடு ஹங்கேரியாகும். ஹங்கேரியின் தலைமை அமைச்சர் விக்டர் ஓபன் ரஷ்யாவாலும் சீனாவாலும் விரும்பப்படுகின்ற ஒருவர். ஜி ஜின்பிங்கின் சேர்பிய பயணம் ஆழமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். அன்று யூகோஸ்லாவியாவினதும் இன்று சேர்பியாவினதும் தலைநகராக இருக்கும் பெல்கிரேடில் சீன தூதுவரகத்தின் பாதுகாப்பு பிரிவு மீது அமெரிக்காவின் B-2 விமானம் குண்டு வீசி அழித்த 25 ஆண்டு நிறைவை ஒட்டி சீன தூதுவர் பெல்கிரேட் பயணமானார். யுகோஸ்லாவியா நாடு உடைக்கப்பட்டதிலிருந்து அமெரிக்கா மீது சேர்பியர்களுக்கு இருக்கும் வெறுப்பு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதே ஜி ஜின்பிங்கின் பயணத்தின் நோக்கமாக கருதப்படுகின்றது. 1999ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி அமெரிக்காவின் $44 பில்லியன் பெறுமதியான அப்போதைய முன்னணி விமானமான B-2 துல்லியமாக இலக்கை தாக்கக்கூடிய ஜாயிண்ட் டைரக்ட் அட்டாக் மியூனிஷன் என்னும் குண்டுகளை இருந்த சீன தூதுவரகத்தின் படைத்துறை பகுதியை முற்றாக அழித்தது.
1999ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி அமெரிக்காவின் $44 பில்லியன் பெறுமதியான அப்போதைய முன்னணி விமானமான B-2 துல்லியமாக இலக்கை தாக்கக்கூடிய ஜாயிண்ட் டைரக்ட் அட்டாக் மியூனிஷன் என்னும் குண்டுகளை தாங்கிச் சென்று அப்போதைய யுகோஸ்லாவியா தலைநகர் பெல்கிரேட்டில் உள்ள சீன தூதுவரகத்தின் மீது வீசியது. அது பெல்கிரேட்டிலிருந்த சீன தூதுவரகத்தின் படைத்துறை பகுதியை முற்றாக அழித்தது. அங்கிருந்து 3 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டனர். இது தவறுதலாக நடந்த தாக்குதல் என அமெரிக்கா வருத்தம் தெரிவித்தது. ஒரு மிகச்சிறந்த உயர் தொழில்நுட்ப விமானத்திலிருந்து வீசப்பட்ட உயர் தொழில்நுட்ப குண்டு துல்லியமாக தாக்காமல் எப்படி பிழையாக போனது என அப்போது ஐயம் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு அமெரிக்கா கொடுத்த பதில், தாங்கள் ஒரு காலாவதியான ஒரு பழைய நிலவரைபடத்தை பாவித்தபடியால் இந்த தவறு நிகழ்ந்தது என்று அமெரிக்கா ஒரு சாட்டு சொன்னதாக அப்போது செய்திகள் வெளிவந்தன. இந்த குண்டு வீச்சுக்கு வருத்தம் தெரிவிப்பதற்காக அப்போதைய அமெரிக்க குடியரசுத் தலைவர் பில் கிளின்டன் விடுத்த தொலைபேசி அழைப்பை சீன குடியரசுத் தலைவர், அப்போதைய சீன குடியரசுத் தலைவர் ஜியாங் ஜெமின் ஏற்க மறுத்துவிட்டார். இது பற்றிய தகவல்களை அறிவதற்கு நாம் உடைக்கப்பட்ட யுகோஸ்லாவியாவின் வரலாற்றையும் பார்க்க வேண்டும். இரண்டாம் உலகப் போரின் பின்னர் Slovenia, Croatia, Bosnia Herzegovina, Serbia, Montenegro, Macedonia ஆகிய நாடுகளை இணைத்து யுகோஸ்லாவியா என்னும் சோசலிச கூட்டாட்சி குடியரசு உருவாக்கப்பட்டது. அது ரஷ்யாவுடன் மிக நெருக்கமாக இருந்தது. ரஷ்யாவின், அதாவது சோவியத் ஒன்றியத்தின் வார்சோ ஒப்பந்த நாடுகள், தற்போது நேட்டோ என்ற படைத்துறை கூட்டமைப்பு இருப்பது போல அப்போது வார்சோ ஒப்பந்த நாடுகள் என்ற ஒரு படைத்துறை கூட்டமைப்பில் இருந்தது. அதில் யுகோஸ்லாவியாவும் ஒரு நாடாகும். 1980களின் ஆரம்பத்தில் கிழக்கு ஐரோப்பாவில் உருவான அரசியல் நெருக்கடியில் யூகோஸ்லாவியா மோசமாக பாதிக்கப்பட்டது. 1991இல் சோவியத் ஒன்றியம் உடைந்த பின்னரும் ஒரு சோசலிச குடியரசாக யூகோஸ்லாவியா இருப்பதை வல்லரசு நாடுகள் விரும்பவில்லை. இதன் விளைவாக யூகோஸ்லாவியாவில் 1999இல் உள்நாட்டு போர் ஆரம்பமானது. அந்த போரில் பல அப்பாவிகள் கொல்லப்பட்டனர். அதில் பல போர்க்குற்றங்கள் நடந்தன. அதற்காக சிலர் தண்டிக்கவும் பட்டனர். அந்த போர் நடந்து கொண்டிருக்கும் போது ஏன் சீன தூதுவரகம் தாக்கப்பட்டது என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அப்போ அந்த போர் நடந்து கொண்டிருக்கும் போது யுகோஸ்லாவியாவில் உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருக்கின்ற போது அங்குள்ள கொசோவா மக்களை பாதுகாப்பது என்ற போர்வையில் நேட்டோ படைகள் அங்கு தலையிட்டு அங்கு குண்டுகளை வீசின. நேட்டோ படைகள் குண்டுகளை வீசுவதால், குறிப்பாக நேட்டோ படைகள் குண்டுகளை வீசும்போது யுகோஸ்லாவியா படையினருடைய தொடர்பாடல் நிலையத்தை குறிப்பாக இலக்கு வைத்து, அது மட்டுமல்ல அவருடைய கட்டளை கட்டுப்பாட்டகம் ஆகியவற்றையெல்லாம் இலக்கு வைத்து தங்கள் குண்டுகளை வீசினார்கள். அதனால் யுகோஸ்லாவியா படையினர் தங்களுடைய தொடர்பாடல் நிலையங்களை பல்வேறு இடங்களுக்கு மாற்றிக்கொண்டே இருந்தனர். அவர்களுக்கு மருத்துவமனைகள் போன்ற குடிசார் நிலையங்கள் கூட தங்களுடைய அந்த கொமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் மற்றது கம்யூனிகேஷன் சென்டர் போன்றவற்றை மாற்றிக்கொண்டிருக்க, அவர்கள் மாற்றுகின்ற ஒவ்வொரு இடத்திலையும் நேட்டோ படையினர் குண்டுகளை வீசி அதை அழித்து கொண்டே இருந்தனர். அப்போ அந்த நிலையில் அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடமாக சீன தூதுவரகம் கருதப்பட்டது. அதனால் யுகோஸ்லாவியா படையினர் தங்களுடைய அந்த தொடர்பாடல் வசதிகளை சீன தூதுவரகத்தின் பாதுகாப்பு பிரிவுக்குள் மாட்டிக்கொண்டு அங்கிருந்து செயல்பட்டனர். இப்போ அதை அகற்றும்படி சீனாவிடம் அமெரிக்கா கடுமையாக வலியுறுத்திய போதும் சீனா அப்படி ஒன்றும் இல்லை என்று சொல்லி மறுத்துவிட்டது. அந்த நிலையில் தான் அமெரிக்கா அந்த சீன தூதுவரகத்தின் மீது குண்டு வீசியது என்று ஒரு செய்தி இருக்கின்றது, உறுதிப்படுத்த முடியாத செய்தி இருக்கின்றது. அதை அமெரிக்கா இன்று வரை மறுத்து கொண்டுதான் இருக்கின்றது. தாங்கள் செய்தது ஒரு தவறுதலாக நடந்த ஒரு குண்டு வீச்சு தான் சொல்லப்படுறது. ஆனால் அந்த போரின் விளைவாக யுகோஸ்லாவியா 6 நாடுகளாக நேட்டோ நாடுகளால் உடைக்கப்பட்டது. அதில் முக்கியமான சேர்பியா நாடு சீனாவுடன் தொடர்ந்து நெருக்கமாக உறவை பேணுகின்றது. அப்போ முன்னாள் யுகோஸ்லாவியா உடைந்த போது அதில் ஒரு நாடான சேர்பியா, அதனுடைய தலைநகர் தான் பெல்கிரேட். இப்போதும் பெல்கிரேட் தான் அதனுடைய தலைநகராக இருக்கின்றது. அப்போ அந்த நாட்டுடன் சீனா பெருமளவு வர்த்தக பொருளாதார ஒத்துழைப்பை எல்லாம் செய்து கொண்டு வருகின்றது. சீனா பெருமளவு கடனை சேர்பியாவுக்கு கொடுத்து அங்கு பல உட்கட்டுமானங்களை செய்கின்றது. அப்போ சேர்பியா வந்து சீனாவுடைய பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவிலும் ஒரு பகுதியாக இருக்கின்றது. இப்போ சீனா வந்து ஏன் தன்னுடைய தூதுவரகத்தை யுகோஸ்லாவிய படையினுடைய தொடர்பாடல் நிலையம் செயற்பட அனுமதித்தது, அது ஆபத்தான ஒன்று என்று தெரிந்து ஏன் அது அனுமதித்தது என்ற கேள்விக்கு பதிலை தேடினால் எமக்கு கிடைப்பது என்னவென்று சொன்னால், யுகோஸ்லாவியர்கள் அமெரிக்காவுடைய அப்போதைய உயர் தொழில்நுட்ப விமானமான F-117A என்னும் என்னும் விமானம், அது ஒரு உயர் தொழில்நுட்ப விமானம். அதுவும் குறிப்பாக ஸ்டெல்த் டெக்னாலஜி என்று சொல்லப்படுகின்ற புலப்படா தொழில்நுட்பம் கொண்ட ஒரு விமானம். அதாவது எதிரியுடைய ரடார்களுக்கு புலப்படாத ஒரு விமானமாகும் அந்த F-117A என்ற விமானம். அதை தவிர வேறும் பல உயர் தொழில்நுட்பங்கள் அந்த F-117A என்ற விமானத்தில் இருந்தன. அந்த விமானத்தில் ஒன்றை யுகோஸ்லாவியர்கள் சுட்டு வீழ்த்தி விட்டனர். அதனுடைய பாகங்களை, அந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானத்தினுடைய பாகங்களை ரஷ்யாவும் தனக்கு வேணும் என்று கேட்டிருந்தது, சீனாவும் தனக்கு வேண்டும் என்று கேட்டிருந்தது. இப்போ அதில் இருவருக்கும் அதை யுகோஸ்லாவிய படையினர் பிரித்து கொடுத்து விட்டு அந்த அந்த அதற்கு கொடுத்ததற்கு பதிலாக சீனாவுடைய தூதுவரகத்தில் யுகோஸ்லாவ படையினருடைய அந்த தொடர்பாடல் நிலையம் இருப்பதற்கு அனுமதிக்கப்பட்டது. அதனால் தான் அங்கு அமெரிக்கா குண்டு வீசியது என்று ஒரு செய்தி இருக்கின்றது. உறுதிப்படுத்த எல்லோராலும் மறக்கப்பட்டாலும் அதுதான் உண்மையான செய்தி என்று இன்றும் பலர் நம்புகின்றார்கள். இப்போ சீனர்கள் இன்று வரை தங்களுடைய தூதுவரகம் தாக்கப்பட்டதை இட்டு மிகவும் சினம் கொண்டவர்களாகவே இருக்கின்றார்கள். அப்போ அந்த சினத்தை தொடர்ந்து பேணுவதற்கும் அந்த அமெரிக்கா மீதான சேர்பியர்களுடைய வெறுப்பை தொடர்ந்து பேணுவதற்காகவும் தான் இந்த ஜி ஜின்பிங் அந்த அந்த குண்டு வீசி, அதாவது 1999ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி அந்த குண்டு வீசப்பட்டது. சேர்பியாவில் உள்ள தலைநகரான பெல்கிரேட்டில் உள்ள சீன தூதரத்தின் மீது குண்டு வீசப்பட்டது. அதனுடைய 25 ஆண்டு நிறைவு 2024ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி நடக்கிற போது சீன தலைவர் அங்கு ஜி ஜின்பிங் அங்கு பயணம் செய்கின்றார். அப்போ அவருக்கு அங்கு ஒரு பெரும் ஏற்பாட்டுடன் வரவேற்பு அங்கு கொடுக்கப்பட்டது. சீன குடியரசுத் தலைவரின் சேர்பிய பயணம் நேட்டோ நாடுகளுக்கு மட்டும் சவால் அல்ல, அமெரிக்காவுக்கு மட்டும் சவால் அல்ல, புட்டினின் ரஷ்யாவிற்கும் ஒரு சவாலாகும். புட்டின் உக்ரைனில் அதிக கவனம் செலுத்தும் நிலையில் அவர் தனது ஆதிக்கத்துக்குள் வைத்திருக்க முயலும் நாடுகளில் ஒன்றான சேர்பியாவில் ஜி ஜின்பிங் காலடி எடுத்து வைப்பது ரஷ்யாவுக்கு நீண்டகால அடிப்படையில் பாதகமான ஒன்றே. நன்றி, வணக்கம்.